ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். நாம் Vibin கார்ஸ் யூடியூப் சேனலில் இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய கார்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்குவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விஷயங்களை கமெண்ட்ஸில் கேளுங்க, நம்ம கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி நம்ம ஒரு 2-3 கார்களை கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஃபஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா maruti பலேனோங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு. TN 12 V 0373 number. Model பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனரு. காரோட டயர்லாம் பாருங்கள், நியூ டயர் இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. எக்கோமோ டயர் போட்டிருக்காங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலாய்விலோட கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டாப் மாடலுக்கு முன்னாடி மாடலுங்க, சன்ரூஃப் வராது. காரோட இன்டீரியர் பாருங்கள், நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆண்ட்ராய்ட் டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, ஆட்டோ ஏசி சிஸ்டம் இருக்குது. ஓ, கம்பெனிலேருந்து வந்த சீட் கவர் அப்படியே இருக்குங்க. வேணா நம்ம சீட் கவர் போட்டுக்கலாம். பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்லாம் போட்டிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி சர்வீஸ் மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிளுங்க. ஸோ hatchback செக்மெண்ட்லாம் நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிள் ஃபேமிலிக்கு. இதோட கலர் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் வைப்பரு, கேமரா, ரிவர்ஸ் சென்சார்லாம் கொடுத்துருக்காங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சில இடம் மட்டும் மைனர் டென்ஸ் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. யூஸ்டு வெஹிக்கிள்லாம் சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்கும். டோர் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதை மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடுது. ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோலு, ஏர் பேக் வந்துடும். இதில் ஏபிஎஸ், டியூவல் ஏர் பேக் வரக்கூடிய டைப்புங்க. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,06,803 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். காரோட இன்டீரியர்லாம் பார்த்துப்பீங்க. வாங்க இன்ஜின் ரொம்ப காட்டுறோம் பாருங்கள்.
காரோட இன்ஜின் ரூம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தெளிவான ஒரு கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ண வண்டிங்க. இந்த இன்ஜினில் வரக்கூடிய ஷீல்டுலாம் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு கை வைக்காமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஸோ இன்ஜினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ரிட்டர்ன் ஆகுறது அந்த கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் கிடையாது. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2017 சிங்கிள் ஓனருங்க, பெட்ரோலு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 மாதம் 11 நாள் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா 4 டயரும் புது டயர் போட்டிருக்காங்க. எக்கோமா அலாய்வீலோட இருக்குது. Push button start, air bag எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 4.5 லட்சத்துக்கு கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைலை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.65 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வியூவர்ஸுக்கு நல்ல ஒரு பெட்டரான ப்ரைஸ் இந்த வண்டியை நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Ertiga. ஸோ Ertiga பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் நல்ல ரீசேல் ஆகக்கூடிய வண்டி. நம்ம சப்ஸ்கிரைபரே நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டீசலில் ஒரு வண்டி வந்திருக்குங்க. 2012 மாடலு, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. சென்னை நம்பர் தான். TN 10 AG 0652 number. Variant பார்த்தீங்கன்னா மிடில் வேரியண்ட்டுங்க. 2012, 2 ஓனரு. டயர்லாம் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. பிரிட்ஜ்ஸ்டோன் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்லாயிருக்கு. காரோட டோர் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஸோ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஸ்ட் இருக்குது. ஸோ அதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். வண்டியோட ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஒரிஜினல் கம்பெனிலேருந்து வரக்கூடிய அந்த பஞ்சிங்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது வண்டியில். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,35,075 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி மேட்டு போடலைங்க, நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. செகண்ட் ரோவையும் காட்டுறோம் பாருங்கள். ஸோ செகண்ட் ரோ தேர்ட் ரோலாம் பார்த்தீங்கன்னா சீட் கவர் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏசிலாம் ரூஃப் ஏசி வந்துடும் அதுக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலைன்னு பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போடணும், சாரி ஏசி மேட்டு போடணும், ஆயில் சர்வீஸ் பண்ணணும்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டியோட பாடி பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த இண்டிகேட்டர்ஸ் உடஞ்சிருக்கு. எப்பவுமே யூஸ்டு வெஹிக்கிள் பொறுத்த வரைக்கும் நமக்கு சில்லறை வேலைகள் இருக்கும். பெரிய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படி 10 to ஒரு 20 ரூபா நமக்கு கையிலேருந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2012 மாடலுங்க, 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1.35 ஓடி இருக்குங்க. டயர்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது மாதம் வரைக்கும் இருக்குது இந்த வருஷம். வண்டி எடுக்கிறவங்களுக்கு உள்ள இன்டீரியர் மேட்டு போடணும், ஆயில் சர்வீஸ் பண்ணணுங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.65 கேட்குறாங்க. ஸோ ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. வண்டி வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ertiga வில் இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2016 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 3 ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வாங்குறவங்க 4வது ஓனரு. Silver metallic colour. காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா MRF tyre போட்டிருக்காங்க. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஈவனாக இருக்கும். பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா 90% இருக்கும் டயர் கண்டிஷனு. ஸோ வண்டியோட அவுட்லுக் பார்த்தீங்கன்னா ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு டென்ட் இருக்குது. காரோட டோர் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இது vxi வேரியண்ட்டுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேரிங்கில் audio control, voice mail and இது ஒரு ஏர் பேக் ABS வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,06,974 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம், AC எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ பிராண்டட் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. And floor mat, noodles mat எல்லாம் இருக்குங்க. செகண்ட் ரோ பாருங்கள் நண்பர்களே, எல்லாம் ஃபுல்லாக மேட்டெல்லாம் போட்டு நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. ரூஃப் ஏசிலாம் நல்லா ஒர்க்கிங்கில் இருக்கும். வண்டி செக் பண்ணியாச்சு. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க.
ஸோ டயர்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே ஈவனாக இருக்கும் உங்களுக்கு டயரு. இங்கே பார்த்தீங்கன்னா இது அடிப்பட்டதில்லை, ஸ்டிக்கரிங் விட்ருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரெஸ்ட் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்பாய்லர் வந்துடுது. ரியர் பம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. யூஸ்டு வெஹிக்கிளை பொறுத்த வரைக்கும் 100% நமக்கு நீட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில வேலைகள் இருக்கும். ஏன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணணும், சில்லற வேலையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் உறவுகளே. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு சிஎன்ஜி போடுற ஐடியா இருந்ததுன்னா அந்த வண்டி எடுத்து போட்டுக்கிட்டா நல்லா மைலேஜ் கொடுக்கும். இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு இது மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு 15-16 தாங்க கொடுக்கும்.
ஒரு 14லேருந்து 16 வரைக்கும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்டீரியர் லுக் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குங்க. வண்டி தாராளமாக எடுக்கலாம். நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி. இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெஸ்ட் இல்லாமல் ஆயில் புகத்து இல்லாமல் நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2016 மாடலு VXI. So almost எல்லா ஃபீச்சரும் வந்து புஷ் பட்டன் ஸ்டார்ட் மட்டும் வராதுங்க. 16க்கு 3 ஓனர், இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5.85 கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். வண்டி வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். விலை அனுசரித்து கொடுப்பாங்க. லோனும் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட்டுங்க. நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் 2 ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத அவ்வளோ சூப்பராக இருக்கும் வண்டி. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 70% இருக்கும், 4 டயரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மிடில் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோலு. ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார்லாம் கொடுத்துருக்காங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா XME ஜஸ்ட்டில். மாடல் பார்த்தீங்கன்னா 2015 எடுத்து 16 ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க உறவுகளை. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீட் கவர் போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் எல்லாமே இருக்குது வண்டியில். வண்டியில் பார்த்தீங்கன்னா ரஸ்ட் இல்லாமல் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க.
இதில் வரக்கூடிய ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 power window, central lock, mirror adjustment, dual airbag, ABS வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. 9 இன்ச்சில் ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது நண்பர்களே. காரோட அவுட் சைட்லாம் பாருங்கள், நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ப்ரொஜெக்டர் ஹெட்லைட்டு, ஃபாக் லேம்ப் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு மிரரில் இண்டிகேட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. வண்டியோட டோர் ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கூட ரெஸ்ட் ஆகலை. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா 2 to 2.5 வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. 2015க்கு 16, சிங்கிள் ஓனரு, லோ கிலோமீட்டர் ஓடின வண்டிங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 3.85 கேட்குறாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம லைனப்பில் maruti ஆல்டோ இருக்குங்க. 2016 மாடலு. அது பார்த்தீங்கன்னா 2.5 பட்ஜெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா XUV 500 W11 இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 9.50 பட்ஜெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க, 2015, 5.5 பட்ஜெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் டாடா டிகோர் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டு. Maruti ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குங்க, 2013. இது பார்த்தீங்கன்னா 4.40 பட்ஜெட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 2015 சிங்கிள் ஓனர் பெட்ரோல் ZXi. அது பார்த்தீங்கன்னா 4.80 பட்ஜெட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 இருக்குங்க. இது ஒரு 5.5 பட்ஜெட்டு, 2017 மாடலு. TV 300 இருக்குது, W8, 2017 model. அது பார்த்தீங்கன்னா 6.25 பட்ஜெட்டு. எட்டியாஸ் இருக்குங்க, 4.80 பட்ஜெட்டு. ஸ்கார்பியோ 2014 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 ரூபா பட்ஜெட் வரும். லோ பட்ஜெட்டில் ஸ்பார்க்கெலாம் இருக்குது. ஆல்டோ பார்த்தீங்கன்னா 1.5 பட்ஜெட் இருக்குங்க, 2011 மாடலு. ஜைலோலாம் இன்னும் வீடியோ எடுக்கலை, வீடியோ நாளைக்கு வரும்.
இன்னும் நிறைய கார்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க வந்து வண்டி நேரில் பாருங்கள். Thanks for வாட்சிங் video. Thank you so much. So நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸுக்கு டீ போர்டு கேட்டிருந்தாங்க. ஸோ சேலத்துலேருந்து நம்ம டைரெக்டாக எடுத்து கொடுத்துருக்கோம் ஆர்சி ஓனர்கிட்டேருந்து. ஸோ இது இல்லாமல் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோங்க. ஸோ நம்மள்ட்ட டீ போர்டு வெஹிக்கிளும் அவைலபிளாக இருக்கும். வேறு ஏதாவது டீலர்ஸுங்களுக்கு வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம டீலர் விலைக்கே வண்டி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.